அன்பானவர்களே, மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபை செய்த ஆண்டவரை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் துதிக்கவும் போற்றவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒருவேளை இந்த பரிசுத்தமான காலை வேளையிலே ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே நாம் அமர்ந்தவர்களாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவும், இந்த நாளிலே கடவுளுடைய வார்த்தை குறித்து தியானிக்கவும் கடவுள் கொடுத்திருக்கின்றதான இந்த நல்ல வாய்ப்பை எண்ணி நாம் ஆண்டவரை நாம் துதிப்போம். ஒருவேளை லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 11வது அதிகாரம் வசனங்கள் 11-13 அடங்கிய இறை வார்த்தைகளை நம்முடைய சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்வோம். 11வது அதிகாரம் 11-13 அடங்கிய வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டும் அதை அறிந்திருக்கின்ற தகப்பனாக இருக்கின்ற பட்சத்தில், உன்னையும் என்னையும் உருவாக்கின ஆண்டவர் அவர் நமக்கு என்ன வேண்டும், அவர் என்ன கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு நன்றாக தெரியும் அல்லவா என்கின்றதான ஒரு சிந்தனையை நம்மோடு கூட அவர் நமக்கு சொல்லுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஒருவேளை இந்த இடத்துல ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடியை ரொம்ப அழகாக நாம் தியானிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது 11வது வசனத்துல, பிள்ளை மீனை கேட்டால் உங்களுக்கு எந்த தந்தையாவது மீனுக்கு பதிலாக சொல்லுங்க பாம்பை கொடுப்பானோ? ஒரு ரைட் ஹேண்ட்ல மீன் வச்சுக்கோங்க, உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட்ல பாம்பை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டையை கேட்டால் அவர் தேலை கொடுப்பானோ என்று சொல்லுகின்றார். ரைட் ஹேண்ட்ல முட்டையை வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல தேலை வச்சுக்கோங்க. அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? இல்லை, அப்ப அப்பம், கல், மீன், பாம்பு, அதுக்கப்புறம் முட்டை, தேல். ஒருவேளை வலதுபுறத்திலே இருக்கின்றதான இந்த மூன்று காரியங்களையும் நாம் உற்று நோக்க கவனிக்கப்படுகின்றோம். அதே போல இடதுபுறத்திலே இருக்கின்றதான அந்த மூன்று பொருட்களையும் நாம் உற்று நோக்கி பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இயேசுவானவர் தன்னுடைய ஊழியத்தை துவங்குகின்ற பொழுது அவர் உபவாசம் இருக்கின்றார். உபவாசம் இருக்கின்ற பொழுது பிசாசானவன் அவரை சோதிக்கும்படிக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். நீ இந்த கல்லுகளை எல்லாம் அப்பமாக மாற்றி உனக்கு உணவாக எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றார். அப்ப துவக்கத்திலேயே ஆண்டவருடைய வாழ்வினுடைய ஊழிய பாதையினுடைய துவக்கத்திலேயே கல்லுக்கும் அப்பத்திற்கும் ஏதோ ஒரு உறவு ஒன்று உண்டு.
இன்னைக்கு நம்மெல்லாம் ரொட்டி எப்படி சுடுறோம்? ரெடிமேட் வந்துருச்சு, அதை விட்டுருங்க. ரெடிமேட் ரொட்டியை விட்டுருங்க. ரெடிமேட் சப்பாத்தியோ அல்லது ரெடிமேடு பூரியை விட்டுருங்க. பொதுவாக ரொட்டி சுட வேண்டும் என்று சொன்னால், ரொட்டி செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதை நம்ம அந்த கட்டையில போட்டு தேய்ப்போம்ல. அந்த காலத்துல எல்லாம் எப்படி தேய்ப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா, கல்லுல வச்சு என்ன பண்ணுவாங்க, தேய்க்கக்கூடியதான ஒரு வழக்கம் இருந்தது. ரொம்ப கோபமா இருக்கும் பொழுது நம்ம குழந்தை ஏதோ ஒன்று வந்து கேட்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அப்படியே அந்த காயை தூக்கி இந்த சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுப்போம்ல. ஏதோ ஒரு காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் அல்லது ஏதோ ஒரு பலகாரம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த குழந்தை 2-3 முறை வந்து கேட்டுச்சுன்னு சொன்னீங்கன்னா, அந்த மொத்தமா எடுத்து சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படியாக இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு உதாரணத்தை இங்கே கொடுக்கின்றார். அப்பத்தை கேட்டால் அந்த அப்பம் தேய்க்கின்ற கல்லையே உங்களுக்கு கொடுப்பானா? கொடுக்க மாட்டான் அல்லவா? அப்ப அப்பத்தை தானே கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரோ? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரோ? மீன் ஒரே இடத்திலே வாழக்கூடியதான தன்மை படைத்தது. அது தண்ணீரில் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், வாழ முடியும். ஆனால் பாம்பு அப்படிப்பட்டதான நிலை அல்ல. அது தண்ணிலையும் வாழும், நிலத்திலேயும் வாழும். இரண்டு விதமான வாழ்விடத்தை கொண்டுள்ளது. அதனுடைய ஹேபிச்சுவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, it has a dichotomy habitual. இரண்டு விதமாக தன்னுடைய வாழ்வை அமைத்து கொள்ளும். ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகின்ற பொழுது, ஒருவேளை நம்முடைய மனித வாழ்விலே இரண்டு நிலையிலே இருக்கக்கூடியதான, இரண்டு நிலைகளே வாழக்கூடியதான வாழ்வை நமக்கு கடவுள் கொடுக்கவில்லை. மாறாக ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழுகின்றதான அந்த வாழ்வையே நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார் என்று சொல்லி உணர்த்துகின்றார். மீனை கேட்டால் பாம்பை கொடுக்க மாட்டார். அப்ப மீன் தான் கொடுப்பார் இல்லையா? அப்ப அப்பத்திற்கும் மீனுக்கும் ஒரு எப்பவுமே ஒரு கனெக்ஷன் இருக்கு இல்ல? அந்த ஒரு குட்டி பையன் இடத்துல ஆண்டவர் சொல்றாருல, 5 அப்பம் 2 மீனை கொண்டு வந்து கடவுளுடைய சமூகத்திலே கொடுத்து அதை ஆசீர்வதித்து என்ன பண்றாரு, எல்லோருக்கும் உணவளிக்கின்றார். அப்ப மீனுக்கும் அப்பத்திற்கும் ஒரு உறவு உண்டு. அதுக்கப்புறம் முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? முட்டை என்பது ஒரு வாழ்வினுடைய ஒரு புது துவக்கம் இல்ல, ஒரு வாழ்வினுடைய ஒரு புதிய துவக்கம். அப்படி புதிய துவக்கத்தை கடவுள் நமக்கு கொடுப்பதற்காக அவர் விரும்புகின்றார். எந்த ஒரு தந்தையும் ஒரு புதிய துவக்கத்தை தான் நமக்கு கொடுக்க முடியுமே ஒழிய, விஷம் நிறைந்த அல்லது பாய்சனான ஒரு துவக்கத்தை கடவுள் என்ன பண்ண மாட்டாரு, கொடுக்கவே மாட்டார். அப்படியாக தான் ஒரு தந்தையும் கூட அப்படியாக செயலாற்றுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஒருவேளை இந்த வலதுபுறத்திலே நான் சொன்னல அப்பம், மீன், முட்டை இல்ல, இது மூன்றுமே சத்து நிறைந்த ஒரு பொருட்கள். இது நம்முடைய வாழ்விலே அன்றாட பயன்படுத்தக்கூடியதான ஒரு பொருட்கள். ஒருவேளை அன்பின் அடையாளமாக, உறவின் அடையாளமாக கடவுள் நமக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். வலதுபுறத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது கல், பாம்பு, தேள், இது மூன்றுமே எதற்குரியதான அடையாளம் என்று சொன்னால் பகைமைக்குரியதான ஒரு அடையாளம். கல்லுல தான் நம்ம என்ன பண்ணுவோம், அடிப்போம் இல்ல. பாம்பு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா பாம்பு, ஆண்டவரே சொல்றாரு, பாம்பு கொடிய தந்திரம் உள்ளது இல்லையா, இல்ல விஷம் நிறைந்தது. அதே சமயத்துல பாம்பு தந்திரசாலி அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்ல. அப்ப தேளும் கூட விஷம் நிறைந்த ஒரு பொருள். அப்படி என்று சொன்னால் ஒரு பாவத்தின் அடையாளத்தை கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஆண்டவர் அல்ல, மீட்பின் வழியை தான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்னொரு அடிஷ்னலா இன்னொரு புறத்துல நீங்க ஒன்ன முக்கியமாக வைத்துக்கொள்ள நீங்கள் விரும்பி, இந்த மூணோடு சேர்த்து கடவுளையும் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய வலது புறத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடதுபுறத்திலே மனிதர்களாகி நம்முடைய வாழ்வை வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் ஆண்டவர் அங்கே ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுகின்றார். தீய குணம் படைத்ததான மனிதனே உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கின்ற பொழுது உங்களை படைத்த நான் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவது என்னுடைய விருப்பம் அல்லவா என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். 13வது வசனத்தை வாசிங்க. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவாகிய நான் தம்மிடத்திலே கேட்டுக்கொண்டோருக்கு தூய ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி அழகாக சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை மனிதனுடைய குணமானது மிக கொடுமையான ஒரு குணம், நேரத்திற்கு ஏற்றது போல மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதான ஒரு குணம். அப்படிப்பட்டதான ஒரு தீய குணம் படைத்ததான மனிதனே உங்களுக்கு நல்ல பொருட்களை கொடுக்கின்ற பொழுது நான் உங்களுக்கு எப்பவுமே என்ன பண்ண மாட்டேன், தீய சிந்தனைகளை அல்லது தீய பொருட்களை நான் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். தீய வாழ்வை நான் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு எப்பொழுதுமே நான் நன்மையானதை தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், கொடுப்பேன் என்று ஆண்டவராகிய கடவுள் இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். யாக்கோபு 1வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபு 1வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து நமக்கு. அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை யாக்கோபு 1வது அதிகாரம் 17வது வசனத்துல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. நல்ல கொடைகள் அனைத்தையும் நிறைவான வரமெல்லாம் ஒளியினுடைய பிறப்பிடமாய் இருக்கின்றதான விண்ணக தந்தையிடமிருந்தே நமக்கு வருகின்றது. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. ஒருவேளை மனிதனுடைய குணங்கள் நாளுக்கு நாள் அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கலாம். அவருடைய சூழ்நிலைக்கும் மனநிலைக்கும் ஏற்ற வண்ணமாக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டுமா அல்லது தீமைகளை கொடுக்க வேண்டுமா என்று சொல்லி மனிதனுடைய சிந்தனைகள் இருக்கும். ஆனால் என்னுடைய சிந்தனையோ என்னுடைய குணம் எப்படிப்பட்டதான குணம் என்று சொன்னால், நன்மையான எந்த வரத்தையும் பூரணமான எந்த கிருபைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஆண்டவராகவே அவர் இருக்கின்றார். அவரிடத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்ற ஆண்டவராக அவர் காணப்படுகின்றார். அவரிடத்துல there is no change in him. மனிதருடைய குணம் மாறலாம், ஆனால் என்னுடைய தன்மையோ எப்பொழுதும் மாறாத அன்பாகவே அது இருக்கின்றது. அப்ப மாறாத அன்பு வைத்திருக்கின்றதானே சிலுவை நாதராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மைகளையே கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். தொடர்ச்சியாக நாம் அந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது நாம் எதை கேட்க வேண்டும் அப்படின்றத இன்டைரக்டா ஆண்டவர் என்ன பண்றாரு, அங்கே சொல்லுகின்றார். நாம் என்ன கேட்கணும்? மீன் கேட்கணுமா, முட்டை கேட்கணுமா, அப்பம் கேட்கணுமா? இல்ல, இதெல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த உலகத்திற்குரியதான வாழ்வை நாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் மறுமைக்குரிய வாழ்வையும் நீங்க என்ன பண்ணணும், கேட்டு நீங்கள் அடைந்து ஆக வேண்டும் என்று சொல்லி அங்கே இன்டைரக்டா கடைசியாக சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார். என்ன சொல்றார் வாசிக்கலாமா? கடைசி வசனத்தை வாசிங்க.
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு
தம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
பரிசுத்த ஆவியை கொடுப்பது
கடவுளுடைய சமூகத்திலே பரிசுத்த ஆவியை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அவர் நிச்சயம் கேட்கின்ற பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு கொடுப்பது உறுதி இல்ல? அதுதான் இந்த பகுதி நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றார். ஏன் நாம் தூய ஆவியானவருடைய வரத்தை கேட்க வேண்டும், ஏன் தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 16வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, யோவான் 16:7 வாசிங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் போகிற உங்களுக்கு நான் போகவில்லை என்று சொன்னால் தேற்றரவாளன் உங்களிடத்திலே வரமாட்டான். நான் போவேன் என்று சொன்னால் அவரை உங்களிடத்திலே நான் அனுப்புவேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக இந்த தேற்றரவாளன், தூய ஆவியானவர் எதற்கு என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதற்காக இந்த தூய ஆவியானவர் நமக்கு அன்றாட வாழ்விலே தேவைப்படுகின்ற ஒருவராக அவர் இருக்கின்றார். டு அக்கம்பனி வித் அஸ், எப்பொழுதுமே நம்மோடு கூட இருப்பதற்காக அந்த தேற்றரவாளனை, தூய ஆவியானவரை பிதாவானவர் நமக்கு அனுப்புகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அப்ப நாம் கேட்கின்ற பொழுது எதை நாம் கேட்கின்றோம், எப்படி கேட்கின்றோம் என்கின்றதான அந்த இரண்டு கோணத்திலே பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக மறுமைக்குரிய வாழ்வையும், அதே சமயத்தில் அந்த மறுமையானது இந்த இம்மையையும் பூர்த்தி செய்கின்ற ஒரு வாழ்விடமாக நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வேண்டுதல்களும் அப்படிப்பட்டதான ஒரு நிலையிலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். இரண்டாவதாக நாம் வாசிக்கின்ற பொழுது, தூய ஆவியானவரை நாம் ஏன் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டு டைரக்ட் அஸ், நம்மை இயக்குவதற்காக அந்த தூய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே செயலாற்றுகின்ற ஒருவராக இருக்கின்றார். ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனம். யாரெல்லாம் கடவுளுடைய ஆவியினாலே இயக்கப்படுகிறார்களோ அவர்கள் கடவுளின் பிள்ளைகளாகவே இருக்கின்றார்கள். தூய ஆவியினாலே 14வது வசனத்துல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். அப்ப நம்முடைய வாழ்வை யார் இயக்க வேண்டும்? யார் இயக்கணும்? கடவுள் தான் நம்முடைய வாழ்வை இயக்க வேண்டும். கடவுள் நம்முடைய வாழ்வை இயக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ணணும்? கடவுளுடைய சமூகத்திலே அந்த தூய ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுகின்ற இறை மக்களாக நாம் வாழ வேண்டும். அதை தான் ஆண்டவராகிய இயேசு நம்மிடத்திலே விரும்புகின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது அதே ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியானவர் எப்படி இருக்கிறாரா? பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கின்றார். நாம் கேட்டுக்கொள்கிறதும் வேண்டிக் கொள்ளுகிறதும் என்னது என்று சொல்லி நமக்கு தெரியாம இருக்கிறதுனால ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக அவர் வேண்டுதல் செய்கின்றார். ஒருவேளை யோசிச்சு பாருங்க, எப்பொழுதெல்லாம் நம்முடைய இயலாமையின் பொழுது நமக்கு எப்பொழுதெல்லாம் சிக்காயிடுறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் கடவுளுடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் தள்ளப்படுகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நமக்குள்ளே இருக்கின்றதான தூய ஆவியானவர் என்ன பண்றாரா? நமக்காக கடவுளுடைய சமூகத்திலே அவர் வேண்டிக் கொள்ளுகின்றார். அப்ப பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்க இயலாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நாம் நோயற்றவர்களாக இருக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் நமக்கு ஜெபிப்பதற்கேற்ற ஒரு சமயம் நமக்கு கிடைக்கவில்லையோ, அப்பொழுதெல்லாம் தூய ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். நமக்காக பரிந்து பேசி நமக்கு வேண்டியதான பலனை அவர் பெற்றுக் கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அப்ப நாம் எதை கேட்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம்? நாம் எதை கேட்கணும்? ஒருவேளை பிதாவானவர் இல்ல நல்ல ஈவுகளை கொடுப்பதற்கு அறிந்திருக்கின்ற ஆண்டவரிடத்துல மீனை கேட்டா மீன் தான் கொடுப்பார், அப்பத்தை கேட்டா அப்பந்தான் கொடுப்பார், முட்டை கேட்டா முட்டை தான் கொடுப்பார். இந்த மூன்றுமே இம்மைக்குரிய ஒரு வாழ்வு இல்ல. தூய ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது மறுமைக்குரிய நித்தியத்திற்குள்ளாக நாம் வாழ்வதற்குரியதான பேரினை நாம் பெறுகின்றவர்கள் மட்டுமல்ல, அந்த பாக்கியத்தை பெறுகின்றவர்கள் மட்டுமல்ல, இம்மைக்குரிய வாழ்விற்கும் அது நமக்கு என்ன பண்ணுதான், மிக அழகாக நமக்கு அது உதவியாக இருக்கின்றது. எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவைப்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்க இயலாத சூழ்நிலை நமக்கு காணப்படுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் பிதாவானவர் தூய ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே அந்த தூய ஆவியானவருடைய வரன்களையும் தூய ஆவியானவருடைய வல்லமையையும் நாம் கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கேட்கின்ற எவரும் கடவுளுடைய சமூகத்திலே பெற்றுக்கொள்கிறார்கள் என்று திருமறையிலே நாம் வாசிக்கின்றோம். அப்படியாக ஒருவேளை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் கூட நம்முடைய வாழ்விலே அந்த தூய ஆவியானவர் சற்று குறைபடுகின்றார் என்று சொன்னால், அல்லது தூய ஆவியானவருடைய வல்லமை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய தூய ஆவியானவரை எனக்குள்ளாக கொடுங்க ஆண்டவரே, அந்த தூய ஆவியினுடைய வல்லமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்டு கடவுளுடைய சமூகத்திலே பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம்.